ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. தேங்காய் என்றால் நாம் சாதாரணமாக நினைப்போம். அதனுடைய கதையை கேளுங்கள். அதை எப்படி உருவானதோ தெரிந்து கொள்ளுங்கள். கணேச புராணத்தில் திரிபுராசுரனை வதிப்பதற்கு பரமசிவன் எவ்வளவோ போராடினாலும் முடியவில்லை. அப்போ பிரம்மா ஈஸ்வரனிடம், நம்ம பிள்ளையாரை பூஜிக்காமலே ஆரம்பித்ததாலே இப்படி சங்கடங்கள் வருகின்றன. அப்போ பிள்ளையாருக்காக ஒரு மண்டபத்தை உருவாக்கி மூர்த்தியை வைக்கும்போது அந்த பிள்ளையாரே வந்து அவங்க அப்பா பக்கத்திலே உட்கார்ந்தார். பூஜை முடிந்ததும் நைவேத்தியம் சமர்ப்பித்தனர். அதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. எது சமர்ப்பித்தாலும் மறுத்துவிட்டார். அப்போ பரமசிவன் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அப்போ பிள்ளையார் உன் தலைப்பழம் வேண்டுமென கேட்பார். தந்தை சிரஸை கேட்பதென்ன, இதில் ஏதோ மர்மம் இருக்கிறது என்று அவர் தியானத்திலே பார்க்கும்போது இரண்டு கைகளில் ஒரு வட்டமாக இருக்கும் ஒரு பொருள் வந்து அவர் கைகளில் விழுந்தது. பரமசிவனுக்கு மூன்று கண்கள் அல்லவா? ஒன்று சூரியன், ஒன்று சந்திரன், மற்றொன்று அக்னி. அந்த மூன்று கண்கள் அந்த பொருள் மேல் ஏற்பட்டு லக்ஷ்மி நாராயணன் சக்தி அதுக்குள்ளே புகுந்து சிவன் தலைமேலே இருக்கும் கங்கை ஜலரூபத்திலே அதற்குள்ளே பிரவேசித்து பார்வதி தேவி சாகம்பரி தேவி ஸ்வரூபத்தில் வெள்ளையாக சாப்பிடும் ஒரு உணவாக மாறி அதுக்குள்ளோ பிரவேசிக்கிறது. பரமசிவன் லிங்கமாய் உள்ளே உட்கார்ந்து கொண்டார். அப்போ அதை தந்த பிறகு பிள்ளையார் எவ்வளவோ விருப்பமாக சாப்பிட்டு விட்டார். அதை சாப்பிட்ட பிறகு இனிமேல் இந்த பழத்தை ஸ்ரீபலம் என்று அழைப்பார்கள். லக்ஷ்மி நாராயணர்கள் கூட இதிலே பிரவேசித்த காரணத்தினால் இந்த ஸ்ரீபலம் இல்லாமல் எந்த பூஜையும் பரிபூர்ணமாகாது என்று பிள்ளையார் வரத்தை தருவார். இதனை நாரிகேளம் என்றும் நாம் அழைக்கிறோம். அதுதானே தாங் தேங்காய் என்று நாம் அழைக்கிறது. இந்த தேங்காய்க்கு அவ்வளவு விஷம் இருக்கிறது நண்பா. இந்த தேங்காயில் எத்தனை தேவதைகள் இருக்கின்றார் என்ற இந்த ரகசியம் யாருக்குமே தெரியாது நண்பா. மீண்டும் நாளை சந்திப்போம் ஒரு நல்ல விஷயத்துடன். பிடித்திருந்தால் ஒரு லைக், ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.